தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். என்ன இந்த நாள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கதை சொல்லும் நேரம். நம்ம தினமும் தியானம் செய்யும் பொழுது இந்த மாதிரி நல்ல நல்ல கருத்துள்ள கதைகள் நமக்கு கிடைக்கும். ஆற்றின் ஓரமாக ஒரு குடிசை, அதில் ஒரு பெரியவர் உட்கார்ந்து ஒரு ஆன்மீக புத்தகம் படித்து கொண்டிருக்கிறார். அந்த வழியாக வந்த இளைஞன் பார்த்தான். ரொம்ப வருஷமாக நான் இந்த பக்கம் வரும்போதெல்லாம் பார்க்குறேன், இவர் இதே புத்தகத்தை படித்து கொண்டு இருக்காரு, என்ன அப்படி படிக்கிறாருன்னு அவர்கிட்ட போய் கேட்டான். உங்களுக்கு இத்தனை வருஷமாக பார்க்குறேன், படிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு இது புரியலையா, இல்லை உங்களுக்கு மனப்பாடம் ஆகலையா, என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எதுக்கு இதை டெய்லி படிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, சரி இந்த பையனுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அங்கே ஒரு கூடை இருந்தது, அந்த கூடையில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வா அப்படிங்கிறாரு. இவனுக்கு என்ன கூடையில் போய் தண்ணியா, தண்ணி எப்படி நிற்கும் அப்படின்னார். இல்லைப்பா நீ போய் பிடிச்சிட்டு வா, இந்த ஆற்றோரமாக இருக்கிற கூடையில் தண்ணீர் எடுத்து கொண்டு வா அப்படின்றாரு. சரி அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரான், ஃபுல்லாக கீழே போயிடுது. இன்னொரு வாட்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னா, நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன்னா, இல்லை எடுத்துகிட்டு வான்னு உடனே சரி ரெண்டாவது வாட்டி எடுத்துகிட்டு வரான். மூணாவது வாட்டி எடுத்துகிட்டு வான்றாரு. மூணாவது வாட்டி எடுத்துகிட்டு வரும்போது அதில் ஒரு தண்ணியும் கிடையாது. ஏன்னா அந்த கூடையில் தண்ணி எப்படி நிற்கும். நான்காவது வாட்டி எனக்காக ஒரு வாட்டி போப்பா அப்படிங்கிறாரு. சரி பெரியவர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது வாட்டி போய் கூடையில் தண்ணி எடுத்துகிட்டு வரான், ஒன்றுமே இல்லை. ஐந்தாவது முறை இந்த ஒரு வாட்டி எடுத்துகிட்டு வந்துரு அப்படிங்கிறாரு. இந்த ஒரு வாட்டி தான் கடைசி வாட்டி, நான் திருப்பி போக மாட்டேன், ஏன்னா அதில் தண்ணி வர்றதில்லை அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வரான். எடுத்துகிட்டு வரும்போது அப்பயும் ஓட்டையா ஃபுல்லாக அந்த கூடையில் தண்ணி இல்லை, வந்தாச்சு. அப்போ வந்து அவர் கேட்குறாரு, அவன் சொன்னான், நான் அப்பயே சொன்னேன் தானே, இந்த கூடையில் தண்ணி எப்படி எடுத்துகிட்டு வர முடியும், நீங்கள் போய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்க அப்படின்னு, நீங்கள் என்ன இவ்வளோ பெரியவர் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். இவனுக்கு கோபம் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், இதற்கு முன்னால் இந்த கூடை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறாரு. அந்த கூடையை பார்க்குறான், அது ஒரு கறி இருந்த கூடை, அடுப்பு கறி இருந்த கூடை, கருப்பாக இருந்தது. எடுக்க முதல் வாட்டி ஃபஸ்ட்டு இவன் எடுத்துகிட்டு போகும்போது கருப்பாக இருந்தது, கறி எல்லாம் அங்கே இருந்ததுனால கறி கூடை அப்படின்னா. இப்போ எப்படி இருக்கு பாரு அப்படின்ற பார்த்தா நல்ல பளீரென்று தூய்மையாக இருந்தது. இவனுக்கு ஒரே ஆச்சரியம். அப்போ வந்து இதுலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிற அப்படின்னு சொன்னால், தண்ணி வந்து பட்டு அழுக்கு போயிடுச்சு, அது கிடையாது. நம் மனதிலும் தேவையில்லாத விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். டெய்லி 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 எண்ணங்கள் நிறைஞ்சு இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை சுமந்துக்கிட்டு இருப்போம். தேவை நெகட்டிவ்ஸ் நிறைய இருக்கும், இந்த குணங்கள் நிறைய இருக்கும். நல்ல ஒரு தூய்மையான ஒரு பக்தி, அந்த ஸ்ரத்தை இதெல்லாம் இருக்குமா அப்படின்னா இருக்காது. அதனால் வந்து என்ன பண்ணணும்னா, அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு நம்ம நம்மளுடைய மனதை என்ன பண்ணணும், தூய்மையாக்கணும். இதனால் தான் இதை டெய்லி படிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து புரியாமலையோ தெளிவில்லாமலையோ நான் படிக்கலை. நான் வந்து டெய்லி படிப்பதற்கு காரணம் அன்னன்னைக்கு என்னுடைய மனசை ஒரு எண்ணம் இல்லாமல் நிகழ்காலத்தில் வைத்திருப்பதற்காக படிக்கிறேன் அப்படின்றார். அப்படின்னு எனக்கு ரொம்ப இதாக இருந்தது.
இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால், தியானம் தொடர்ந்து செய்யும் பொழுது அன்னன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் அன்னன்னைக்கு நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி இந்த எண்ணத்தை வச்சுக்கிட்டு இருந்தோமா, இன்றைக்கி இந்த மாதிரி பேசணுமா, இன்னி வந்து இன்றைக்கி இனிமேல் பேசக்கூடாது. தினம் தினம் நம் மனதை அந்த எண்ணமற்ற நிலைக்கு போய் தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் தினமும் தியானம் என்பது. நம் மனதில் இருக்கும் குப்பைகள், தேவையில்லாத எண்ணங்கள், நல்ல தேவையில்லாத யாரை பற்றியாவது நினச்சிக்கிட்டு இருப்போம், யாரை பற்றியாவது பேசியிருப்போம், பொறாமைப்பட்டிருப்போம், எவ்வளவோ விஷயங்கள். அதனால் தினமும் தியானம் செய்யும் பொழுது தூய்மையான மனது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் தொடர்ந்து தியானம் செய்வோம். நாமளும் பரிபூரண நிலை பரிசுத்தமாக கண்டிப்பாக இருப்போம். இதுதான் இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கும் கருத்து. அதனால் தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.